காபடி கதை கேடு குமரனின் காபடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காபடி கதை கேடு காவடி கதை கேளு குமரனின் காபடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காபடி கதை கேடு சுப்பிரமணியவன் போரின் சூரனை வென்றானாம் சூர தோழன் இடும்பன் கந்தனை மாமுனி மாமுனியகத்தியன் இடும்பனை நியமனம் செய்தாரே சக்தி சிவகிரியை புதி சேர்த்திட சொன்னாரே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு காவுதடி சுமந்தான் இடும்பன் காவுதடி சுமந்தான் சக்தி சிவகிரியை தடியிலே கட்டி கொண்டு சுமந்தான் காய் என்ற சொல்லின் பொருள் தமிழினில் மரமென்பதாகுமே காவு தடி மருவி காவடி என்றான கதை கேடு காவடி கதை கேடு குமரனின் காவடி கதை கேடு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேடு காவடி தூக்கிக் கொண்டே இடும்பன் பழனி மலை சேர்ந்தான் சேர்ந்த பொழுதிலே மலையின் சோர்வு கொண்ட இடும்பன் இழைப்பாற எண்ணமும் கொண்டானாம் காவடி சுமைதனை பழனியிலே இறக்கி வைத்தானாம் காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடு மலை கடக்கும் கந்தனின் கதை கேடு ஓய்வு பெற்ற உடனே காவடியை தூக்க முயன்றானே காவடி அதன் சுமை கூடிவிட்ட உண்மை கதை கேடு ஒருவன் நின்றான் மலையின் மேல் பாலன் ஒருவன் நின்றான் குன்றினில் நின்று கொண்டு இடும்பனை கண்டு நகைத்தானே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்த கதை கேடு கோபம் கொண்ட இடும்பன் பாலன் மேல் பாய முற்பட்டானே பாயும் பொழுதினிலே தவறே மலையின் கீழ் வில்தானே மீண்டும் எழுந்தானே இடும்பன் மீண்டும் எழுந்தானே வெற்றி வடிவேலன் தெய்வத்தில் காட்சியை கண்டானே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேடு கோலமயில் குமரன் இடும்பனை ஆட்கொண்டு விட்டானே காவடி தூக்கி வரும் பக்தர்களை ஆட்கொண்டு விடுவானே கோலமயில் குமரன் நம்மை எல்லாம் ஆட்கொண்டு விட்டானே காவடி தூக்கி வரும் பக்தர்களை விடுவானே காவடி கதை கேளு குமரனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு காடுமலை கடக்கும் கந்தனின் காவடி கதை கேளு